சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ஊர்க்காரவங்கள்ல இருந்து மாதர் சங்கத்துல இருக்கிறவங்க வரைக்கும் எல்லோரும் சாவித்திரியை போட்டு சும்மா நாக்க புடுங்குற மாதிரி திட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. சாவித்திரி பார்த்தா என்ன பண்றதுனே தெரியாம உட்கார்ந்து இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சித்தப்பா சொல்றாரு, இங்க பாருமா, இம்புட்டு பெரிய பொய்ய சொல்லிக்கிட்டு இத்தனை நாள் நீ என் வீட்டுக்குள்ள இருந்திருக்க, இனிமே என் வீட்டு பக்கம் வந்துடாத. நான் உன்னைய என் வீட்டுல தங்க வச்சதுக்கு காரணமே உன் பக்கம் நியாயம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிதான் நான் நினைச்சி இருந்தேன். அதோட ராஜாங்கத்தோட முகத்துக்காக மட்டும்தான் உன்னைய நான் அந்த வீட்டுல தங்க வச்சிருந்தேன். இனிமே என் வீட்டு பக்கம் நீ வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கத்தோட சித்தப்பா வந்துட்டு சாவித்திரிய அங்கனையே கை கழுவிட்டு கிளம்பிடுறாரு. ஐயையோ, இவரும் இப்படி பேசிட்டு போயிட்டாரே, அப்போ நம்ம இனிமே எங்க போய் தங்குவோம், தாமரையை கூட்டிட்டு எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிடந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இனிமே நம்ம என்ன பண்றது, இதை இப்படியே விட்டு விடக்கூடாது, யோசி சாவித்திரி, ஏதாவது யோசி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற வழியே இல்லை, இப்போதைக்கு நல்லவ வேஷம் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்துட்டு, அம்மா அம்மா என்னைய மன்னிச்சிருமா, நான் திருந்திட்டேம்மா, நான் பண்ணதெல்லாம் தப்புதாம்மா, இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேம்மா, என் அண்ணன் என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிட்டு நான் நடந்துக்கிறேம்மா, அந்த வீட்டில் ஒரு மூலையில இடம் கொடுத்தா மட்டும் போதுமா, இப்போ சித்தப்பாவும் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, இனிமே நானும் தாமரையும் எங்கம்மா போறது, என் புருஷன் என்னையும் தாமரையும் விட்டுட்டு ஓடுனதுக்கு அப்புறம் எனக்கு இருக்கிறதுக்கு இடமும் திங்கிறதுக்கு சோறும் உடுத்துறதுக்கு துணிமணியும் கொடுத்தது எல்லாமே என் அண்ணன் ராஜாங்கம் தானம்மா, அப்படிப்பட்ட என் அண்ணனுக்கு நான் துரோகம் பண்ணது தப்புதாம்மா, என்னைய மன்னிச்சிருமா, அண்ணங்கிட்ட சொல்லுமா, அந்த வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில இடம் கொடுத்தா மட்டும் போதுமா, வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் எங்கம்மா போவேன், நான் பண்ணதெல்லாம் தப்புதாம்மா, நான் பண்ணதுக்கு காரணமே சேதுவை தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு மட்டும்தாம்மா, தாமரை முழுக்க முழுக்க சேது மேல ஆசைப்பட்டுட்டாமா, சேதுவை மறக்க முடியாம அவ ரொம்ப கஷ்டப்பட்டாமா, அதனாலதாம்மா இப்படி பண்ணுனேன், என் பக்கத்துல இருக்கிற நியாயத்தையும் கொஞ்சம் நினைச்சு பாருமா, எப்படியாவது சேது தாமரை கழுத்துல தாலி கட்டினா மட்டும் போதும், அதுதான் என் நோக்கமா இருந்துச்சே தவிர வேற எதுவுமே இல்லம்மா, அதனாலதாம்மா இப்படியெல்லாம் பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அப்பத்தா காலில் விழுந்து கதறவும் இங்க அப்பத்தா வந்துட்டு மனசு இறங்கி, மோகனா என்ன மோகனா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், இங்க பாருங்கத்த, மறுபடியும் சாவித்திரியை வீட்டுக்குள்ள நம்பி என்னால விட முடியாதத்த, நிம்மதியா படுத்து தூங்க கூட முடியாது, தலையில கல்லை தூக்கி போட்டாலும் போட்டுருவா இந்த சாவித்திரி, அதனால எனக்கு சாவித்திரியை மறுபடியும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட மனசு வரலத்த, அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு அப்பத்தா கிட்ட சொல்றாரு, ஆத்தா இன்னும் கொஞ்ச நாள்ல தாமரைக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அது வரைக்கும் சாவித்திரி நம்ம வீட்டுக்குள்ள வரவே கூடாது. சாவித்திரியை நமக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல தங்க வைப்போம். ஆனா சாவித்திரி இனிமே அந்த வீட்டுக்குள்ள நினைச்சாலும் கூட வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்பத்தா கிட்ட சொல்றாரு. இங்க பாரு ஆத்தா, தாமரைக்கு நானே ஒரு நல்ல இடமா பார்த்து நல்ல சீரு சிறப்புமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இங்க பாரு தாமரை, இந்த இடத்துலயே இந்த நிமிஷமே உன் மனசுல இருந்து சேதுவை நீ மொத்தமா அழிச்சிடணும். சேதுவை இந்த நிமிஷமே நீ மறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அப்பந்தான் பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட தாமரையும் போய் காலில் விழுந்து, என்னைய மன்னிச்சிருங்க மாமா, அம்மா சொன்னதை கேட்டு நானும் புத்தி கெட்டத்தனமா நடந்துகிட்டேன், நானும் கொஞ்சம் யோசிக்காம இருந்துட்டேன், என்னைய மன்னிச்சிருங்க மாமா, இனிமே சேது மாமாவை பத்தி எந்த எண்ணமும் என் மனசுல இருக்காது மாமா, என்னைய மன்னிச்சிருங்க மாமா, சேது மாமா நீங்களும் என்னைய மன்னிச்சிருங்க, தமிழு நீயும் என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை பார்த்தா மொத்தமா நல்லவளா மாறின மாதிரி எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கவும் அப்பந்தான் பார்த்தா ராஜாங்கம் சொல்றாரு, ஆத்தா போனா போயிட்டு போகுது, இந்த ஒரு தடவை தாமரையோட முகத்துக்காக வீட்டுக்குள்ள இவங்க மறுபடியும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் அப்பாடா எப்படியோ அந்த வீட்டுக்குள்ள போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சாவித்திரி வந்துட்டு தாமரை கிட்ட ஏண்டி இப்படி உண்மையை சொல்லி தொலைஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லம்மா அங்க வச்சு என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல, என் கண்ணுக்கு மாமாவே தெரியல, கற்பனசாமி மட்டும்தான் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், என்னடி சொல்ற, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், என்ன நடந்தாலும் உண்மையை சொல்லிடாதடின்னு தானே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், யானை தன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி உன் வாழ்க்கையை நீயே இப்படி கெடுத்துக்கிட்டியேடி, போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி வந்துட்டு தாமரைய பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க.